எனது அன்புக்குரிய எனது ஊர் மக்களுக்கு, நான் ஒரு அரசியல்வாதி இல்லை. மக்கள் மேல இருக்கிற அன்பால மக்களுக்கு இழைக்கப்படுற துரோகத்தை கண்டு சகிக்க முடியாம எல்லாவற்றையும் தாங்கி கொண்டு எது நடந்தாலும் பரவாயில்லைன்னு ஒவ்வொரு தேர்தலையும் வாக்களிச்சு தோற்றுக்கொண்டே இருக்கிற என்னுடைய மக்களுக்காக நான் அரசியல் களம் இறங்கினேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய மக்கள்ல ஜாதி, மதம், ஏழை, பணக்காரன் எதுவுமே கிடையாது. எல்லாருமே என்னுடைய மக்கள் தான். பேசும் திறனற்ற, எதிர்த்து போராட முடியாத இந்த எளிய மக்களுக்காக, அவங்களோட விடுதலைக்காகத்தான் நம்முடைய தேர்தல் வருது. ஆனா ஒவ்வொரு தேர்தலையும் நம்ம என்ன செய்யறோம்? ஒவ்வொரு தேர்தலையும் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் பயன்படாதவர்களை தான் நம்ம தேர்ந்தெடுக்கிற முதலா இருக்கோம். நம்ம இது வரைக்கும் நீங்க வந்து ஒரு 17 எம்பிக்களை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. 17 எம்பிக்களை கடலூர் மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம் கடந்த காலங்கள்ல. இது வரைக்கும் ஒரே ஒருத்தரை சொல்லுங்க, நீங்க ஒரே ஒருத்தரை பெருமையா சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய குரலுக்கு வந்து நின்னவங்க, நீங்க கேட்கறதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு உதவுறவங்க, உங்ககிட்ட வாக்கு வாங்கிட்டு போய் தங்களுடைய செல்வத்தை வளர்த்துக்கிட்டவங்க, இவங்களதான் நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க. நான் தொடர்ந்து 22 நாட்கள் இரவு பகலாக கடுமையான பணியாற்றினேன். நேர்மையான முறையில என் மக்கள் கிட்ட நான் வாக்கு கேட்டேன். அப்போ நான் சொன்னதுதான், என்னை தேர்ந்தெடுத்தா உங்களுக்கு நல்லது, என்னை தேர்ந்தெடுக்கலாம் எனக்கு நட்டம் இல்லை. இப்பவும் சொல்றேன், நட்டம் எனக்கு இல்லை தனிப்பட்ட முறையில. நீங்க நினைச்சிருக்கலாம், நீங்க தேர்ந்தெடுத்த ஒரு எம்பி வந்துட்டாரு, அவர் உங்களோட குறைகள்லாம் சரி பண்ணிட்டு வரணும்னு நினைச்சா அது நடந்தா நல்லது. ஆனா பொதுவா வந்து தேர்தல் என்னன்னா வெற்றி பெற்றவங்க தான் வந்து நன்றி சொல்லுவாங்க. தேர்தலில் தோல்வி அடைந்த நான் உங்களுக்கு வந்து நன்றி சொல்றேன். அது என்னுடைய கடமை, அது என்னுடைய குணம். இருக்கிறதுல மிக மனிதனுடைய மிக அடிப்படையான குணம் நன்றி சொல்றது. 2 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழ சின்னத்துல ஒரு நம்பிக்கை, தங்கர் பச்சான் நமக்காக உறுதியாக ஏதாவது செய்வார், அவர் நாடாளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என வாக்களிச்சுங்க. ஆனா அது நிறைவேறல. காரணம் என்னன்னா, நீங்க வந்து வேட்பாளரை பார்த்து வாக்களிக்கிறது இது வரைக்கும் நம்முடைய மக்களுக்கு வரவே இல்லை.
தொடர்ந்து அந்த கூட்டணி சின்னத்தை பார்த்து, அந்த சின்னத்துக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய திருடனாலும் பிரச்சனை கிடையாது, உருப்படி இல்லாத பயன்படாத இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த சின்னத்துக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு நம்ம வாக்களிச்சு வாக்களிச்சு இப்ப பண்ணிருக்கீங்க. 40க்கு 40 வென்று இருக்காங்க. இந்த 40க்கு 40 வென்றவங்க தான் இதுக்கு முன்னாடி இருந்த 5 ஆண்டுகள்லயும் 40 38 வென்றாங்க. அந்த 38 வென்றவங்க ஒண்ணும் கிழிக்கல, எதையும் செய்யல. ஆனாலும் மக்கள் மறுபடியும் அவங்களுக்கே மறுபடியும் 40 இடத்தையும் கொடுத்துருக்கீங்க. இதனால என்ன, 10 ஆண்டு காலம் தமிழ்நாடு அப்படியே கீழே போயிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய எந்த திட்டங்களும் அங்க நிறைவேற்றுறதுக்கு பணம் கிடையாது. மத்திய அரசாங்கம் பகைச்சிக்கிற ஆட்களை தான் நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க. மறுபடியும் உங்களுக்கு தேவையான இப்ப இந்த சாலை வசதி இருக்குன்னா யார் போட்டு தருவாங்க? மத்திய அரசாங்கம் நினைச்சாதான் செய்ய முடியும். எல்லா திட்டங்களும் அங்கிருந்தா பணம் வரணும். அதை பத்தி நீங்க சிந்திக்கவே இல்லை கடைசி வரைக்கும். நான் சொன்ன மாதிரியே 3வது முறையே மோடி வந்துட்டார். இப்ப தினமும் என்ன வரும், செய்தி பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இங்க இருந்து ஒரு மசோதா நிறைவேற்றுவாங்க, அங்க திருப்பி அனுப்புவாங்க, அப்புறம் வெளிநடப்பு செய்வாங்க. இதுக்கா 5 வருஷம். இந்த நிலையில தான் ரொம்ப வருத்தமா இருக்கு, வருத்தமா இருக்கு. இதே கடலூரை நான் இங்க எத்தனை முறை நான் பேசினேன், இதே கடலூரை தான் நான் சிறு வயசுல இருந்தே பாக்குறேன். 50 ஆண்டுகளாக ஒரே மாதிரியான கடலூர் தான் இங்க இருந்துகிட்டே இருக்கு. அது இந்த ஓட்டி பகுதி சொல்றதுக்கே இல்லை. இதெல்லாம் உயர்த்தணும்னா உங்க மேல பற்று வைக்கிற இந்த மக்கள் தான் தன்னுடைய வாழ்வு. இந்த வாழ்க்கை நான் அந்த மக்கள் கொடுத்ததுன்னு நினைக்கிறேன். உங்களை தேடி வந்து மக்களுக்கு வேண்டியதை செய்யற ஆட்களை நீங்க தேர்வு பண்ணீங்களா? அப்பதான் உங்களுக்கு பெருமை. அதை செய்யலையா நீங்க? கூப்பிடுங்களா பாப்போம் உங்க எம்பிய. உங்க எம்பி இருக்காரு, கூப்பிட்டு பாருங்க. உங்க எம்பி எங்க இருக்காரு கூப்பிட்டு பாருங்களேன், என்ன வேணும்னு வராரா பாப்போம். அவர் எந்த ஊர்ல இருக்காரு தெரியுமா? அவர் யாரு பிடிக்கணும் உங்களுக்கு தெரியுமா? தோல்வியோ வெற்றியோ நான் உங்களோட இருப்பேன். எனக்கு உங்களோட ஓட்டு தேவையே கிடையாது. நான் அரசியல் அடுத்து உங்க நான் வந்து நிக்க வேண்டிய தேவையில்லை எனக்கு. ஆனாலும் என் மக்கள் கஷ்டப்படுறதை பார்த்து இருக்க முடியாது. உங்களுக்கு என்ன தேவை, உங்களோட பிரச்சனை என்ன, அது என்னோட கவனத்துக்கு கொண்டு வந்தா அதை செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கேன். நான் எந்த நேரமும் இங்க இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான் என்னோட கிராமம். நான் உங்களோட இருப்பேன். அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு தேர்தல்ங்கிறது ஒரு விளையாட்டா இருக்கு. உங்களுக்கு சும்மா ஒரு நல்ல உடை உடுத்திக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு உள்ள போய் விரல்ல மைய பூசிக்கிட்டு வந்து டிவியை பார்த்துட்டு உட்காந்துருக்கிறதா தேர்தல்? அதுக்கப்புறம் தேர்தல் கொண்டாட்டம்லாம் ஒரே நாள்ல முடிஞ்சு போச்சு. ஒரு நாள் கொண்டாடினீங்க, அப்புறம் அவங்க அவங்கவுங்க வேலையை பாக்குறாங்க, நீங்க உங்க வேலையை பார்த்துட்டீங்க. இது எதுக்கு உங்களுக்கு எல்லாம் வாக்கு, எதுக்கு தேர்தல்?
அடுத்த முறையாவது தெரிஞ்சுங்க, நீங்க செய்யற ஒவ்வொரு தவறுலையும் உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலம் இருக்கு. ஓடி ஓடி உழைக்கிறீங்கல்ல, எதுக்கு? அந்த பிள்ளைகளோட படிப்புக்காக, மருத்துவ செலவுக்காக, ஏதோ ஒரு சேமிப்புக்காக. இதெல்லாம் நல்ல அரசாங்கம் இருந்தா அதெல்லாம் எதுவும் பாதி கஷ்டம் குறைஞ்சு போயிடலாம். அதை தேர்ந்தெடுக்கிறது உங்களுக்கு தெரியலையே இது வரைக்கும். எனக்கு இது அவசியமற்ற ஒன்று. இந்த வெயில்ல நான் வந்து நின்று உங்ககிட்ட ஓட்டு கேட்டேன், மறுபடியும் நான் நன்றி தெரிவிக்க வந்திருக்கேன். இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க, இனிமேலாவது மாறுங்க. எனக்கு இந்த கடலூர் மாவட்டத்தில் பிறந்தது அவமானமா இருக்கு. 17 எம்பிக்களை தேர்ந்தெடுத்தீங்க, ஒரு ஆள் உருப்படியான ஆள் தேர்ந்தெடுத்தீங்களா அது வரைக்கும்? இனிமேலாவது உங்க கையில இருக்கிற வாக்க கவனமா பயன்படுத்துங்க. என்ன மதிச்சு என் மேல நம்பிக்கை வச்சு இவன் நல்லது செய்வான் வாக்களிச்சுங்க பாருங்க. அந்த மக்களுக்கு என்னுடைய அன்பையும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிக்கிறேன். எப்பவும் சொன்ன மாதிரி நான் உங்களோட தான் இருக்கேன். நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.